அந்த உருவத்தை காட்டு.
உருவத்தை மாற்றி காட்டு.
நான் பார்க்கணும் ஐயா, ஆசையா இருக்கு.
ஓடிய ஓடிய ஓடிய.
ஏ போங்க, எங்க பெண் வடிவம் காட்டுனீங்க?
எப்படி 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 எப்படி
ஏ பார்த்தேன் நான் சரியா பாக்கு இல்லையே, இல்லைங்க சரியா பார்க்கலைங்க.
பாக்கிலே வத்தல இல்லையே. அது மூதேவி என்னதான் பார்த்த இது வரைக்கும்?
இன்னொரு முறை காட்டு, நிதானமா காட்டு.
டேய் டேய் மீண்டும் பார்க்கணும்.
பளபள பளபளன்னு ஒன்னா எனக்கு கண்ணுக்கு
இவ்வளவுதானே? ஓடிய ஓடிய ஓடிய.
கண்ண கண்ணகார கூடி மேல துணி முத்தி கூடி குடி மச்சான போல் பாட போறதா.
அது ஒரு
பொட்டாட்டி பிள்ளைங்க தொல்லைங்க இல்ல இட இந்த இடம் காணி, இந்த இடம் இல்லை ஐயா சாமி மடம் காணி. மேஸ்திரி கடமை செய்து ராணி
எல்லாரும் வந்தாட
அண்ணனும் தம்பியும் எல்லோரும் சேர்ந்து வந்தா தப்பா குத்தி தானே, ஓவரா ஆட்டி விட்டா வெட்டி குத்தி தானே.
எங்களுக்கு தண்ணியில கண்டமில்லை. வேட்டி அமர்ந்து போட்டி ரோட்டு கடையிலே மனுஷன் ஜாலிய பாரு, சேட்டு கடையிலே மனைவி தாலிய பாரு. கண்ண கூடி வேற துணி ஒத்தி கூடி உன்னை குடி மச்சான போல் வாழ போறோம்.
சபையருக்கு வணக்கம். ஆமா, சூரிய பகவானுக்கு தேரோட்டியாக அருணனாக இருந்த நான் இப்பொழுது அருண பெண்ணாக உருமாறி இருக்கின்றேன். எதனால்? தேவலோக செல்ல வேண்டும், தேவேந்திர பூபதியை பார்க்க வேண்டும், மாலைய மதிப்பு பெற வேண்டும் என்று சூரிய பகவானும் சொன்னார் அல்லவா? ஆனால் நான் யார்? ஒரு அங்க ஊனப்பட்டவன். அங்க ஊனப்பட்டவனாக சென்றால் மாலையும் மதிப்பு கிடைக்காது என்று உரைத்தார்.
அமைதி அமைதி அமைதி.
இப்போது அழகான பெண்ணாக மாறிவிட்டோம். தேவேந்திரன் யார்? பெண் மோகம் கொண்டவர். ஆகினாலே இந்த அழகை பார்த்தா யாருக்கு தான் பிடிக்காது? அப்படி இருக்கு நம்ம கூட வந்தனை காவலன் இந்த அழகை பார்க்க வேண்டும் என்று எங்கதான் போன தெரியல. டே பையா, டேய் எங்கடா போன?
ஐயோ, பொம்பளை உருவத்தோடு வர்றேன் காட்டுறேன் காட்டுறேன்னு சொன்னாரு, எங்க போனாரு தெரியல.
ஏண்டா எங்க போன? அட பாவி, பார்த்து வந்த பணம் பாருமே.
ஆஹா, ஒதுங்கி வந்தாடி ஒதிய மரமே.
டேய் என்ன?
இந்த உருவத்தை காட்டுறது அதை விட அழகா இருக்குதுடா. இங்க கடவுளா பார்த்து அனுப்பி வச்சிருக்கிறான்.
டேய் வாய மூடுற.
ஓ வந்துடுச்சுடோ.
என்னது?
அம்மா சூப்பர் பிகரா இருக்கிற நீ.
நானா?
என்ன பார்த்தா உனக்கு ஆசை வரலையா?
டேய், நான் யாரு முதல்ல உனக்கு தெரியுமா?
ஓ ஏய், தெரியுது நீ ஒரு பொண்ணு, எனக்கு நல்லா தெரியுது. ரெண்டு கண்ணு. யாரு சொல்ல வர நீ?
டேய், நான் யாரு உனக்கு தெரியுமா முத?
ஏய், யாரு நீ?
பாரு, நான் யாரு தெரிஞ்ச நீ ரொம்ப வருத்தப்படுடா.
அப்படியா?
ஆமா,
அதெல்லாம் இப்ப பேச நேரம் கிடையாது. என்ன கட்டிப்புடி, ஒரு உம்மா குடி வா.
உன்னையா? டேய், உன்னை நான் பார்த்து புத்த தரணுமா?
ஐயோ மாமு, அடக்கு அடக்கு என்றால் அடக்க முடியாது.
என்னது ஆசையே வருண்டா?
ஆசையை தூண்டுகிறது எனக்கு ஆசை. உன்னை பார்த்தவுடனே மோகம் வந்து விட்டது.
ஐயோ
ஆஹா, அது என் கட்டி கரும்பு, அது என் முட்டி எலும்பு, அடி காயில் போன மோட்ரு, அடி எனாமல் போன சாற்று, அடி என் பீஸ் போன பல்பு, அடி என் பாடாத ரேடியாவு, ஓடாத வாட்சி, பஞ்சரான டவுன் பஸ்.
ஐயோ, சீ போடா. என்னது? நானு?
வா வா கண்ணே வா, கட்டிப்பிடி ஒரு உமா
டேய், இப்படிலாம் சொல்ற எந்த பெண்ணா கண்டுபிடிப்பா உன்ன?
ஆமா, அழகா பேசினாதான் பொண்ணுங்க மடியும்.
ஏண்டா
உங்களுக்காக நான் ஒரு கைதை வடிக்க போகிறேன்.
அட முட்டுமே கவிதைடா
கவிதை கவிதை. அருமையா இருக்கிற முகம், உன் முகமோ தங்க நிலா.
நீலா.
உன்னை நினைத்து ஆசைப்படுகிறேன் ரொம்ப நாளா.
அப்படியா?
ஏறெடுத்து பார்க்க மாட்டாயா இளம் சிட்டு? உன்னை நினைத்து நினைத்து என் மனம் போகிறது மெழுகுபத்தி போல் உருகிட்டு.
ஐயோ,
நீ எப்ப வருவாயோ உன் இதய கூட்டை திறந்து விட்டு நீ பறக்காமல் இருக்கிறது மின்சார வேலி அமைக்கப்படும். ஆஹா, என் இதய ரோசாவி என்று நினைக்கின்றேன் உன்னை தங்க காசாவி. மலர் எனும் சோலையிலே மிதங்குகின்றாய் கலர் வண்ண சேலையிலே. இரவில் கனவில் மனக்கோலம் கடந்து கொண்டு செல்கிறது நம் கல்யாண காலம். நான் உனக்காக ஏங்குவது முறையா? எழுந்து வந்து உன் மனது அள்ளி தரியா?
நானு
நீ வண்ண பட்டு, உன் வயதோ 18, நீ உருவத்தில் மின் வெட்டு, பார்ப்பதில் பருவ சிட்டு, அழகிய முல்லை மொட்டு, நான் பறிக்கட்டுமா என் கையால் தொட்டு? இந்த பட்டு ஒருவரை நான் தொட்டு தொட்டு விட தொட்டு விட மலரும் கை
தொட்டு விட தொட்டு விட தொடரும், கையை பட்டி விட பட்டி விட மலரும். தொட்டு விட தொட்டு விட தொடரும். முத்து முத்து புன்னகைய சேர்த்து அது உன் பின்னும் மழலைகாதி.
இந்த தங்கக்கிளியாக இங்கு கேட்டு.
தங்கவெளி காட்டி தொட்டு விட தொட்டு விட தொடரும், கையை பட்டி விட பட்டி விட மலரும்.
பாடுவதற்கோ பேசுவதற்கோ நேரம் கிடையாது.
தெரியாது
காமத்தை அடக்க முடியவில்லை. வா கண்ணே வா, கட்டி.
அதுக்கு.
பாவி,
டேய்
நான் யாருன்னே தெரியல அவனுக்கு.
காதல் கண்ணு மூஞ்சி தெரியாதுன்றாங்களே, தெரியா போச்சுடா ஐயாப்பா.
டேய்
ஏன்னா பல்லு வாயெல்லாம் பூடும் போல இருக்குது. ஐயோ, காதல் அடி போட்டது தானே. அம்மா
காதலே
ஓ
வா வா ஐயோ வா.
ஏய், சீ போடடிய. முடியாது முடியாது.
மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. மலரை தானே நான் பறித்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. யாருக்காக?
யாருக்காக?
வாமா
டேய் டேய்,
ஏமா
ஐயோ
பல்ல ஒருத்தர் உனக்கு
ஐயோ பல்ல வச்சாலும் பரவாயில்லையே, எனக்கு பல்லு முக்கியம் கிடையாது.
நான் யாருன்னே தெரியலையா? நான் யாருன்னு தெரியலடா.
வேற என்ன முக்கியம்?
என்
ஏய்,
ஏய் அது சார், அது பத்திரமா கட்டும்.
பாசம்தான் முக்கியம், பாசம்தான் முக்கியம்.
பாசத்தோட பேசுறதுதான் முக்கியம். ஏண்டா நான் யாருன்னு முதல் தெரியுமா தெரியாதா?
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. ஏதோ சொல்ல வந்த எப்பயாவது சொல்ல.
அழகான பெண்ணு, அழகான பொண்ணு,
அழகான பொண்ணு தெரியுது எனக்கு ரெண்டு கண்ணு.
உன் கண்ணை நோண்டுருவேன் நானு.
சரி இப்பயாவது சொல்லுமா.
ஏண்டா நான் யார் தெரியல? நான் தான்.
அட்ரஸ் கேட்டுக்கிட்டு அப்புறம் லவ் பண்ணுவியா?
உன்னுடைய எஜமான அருண்
நான் வாய் திறந்து சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
இருமா சொல்லுமா சொல்லுமா.
டேய், நான் யார் தெரியுமா?
யாரு?
ஒரு எதமா அருணன் நான் தான்டா.
எஜமா சொன்னாரு, ஆனா நம்பல.
பெண் வடிவத்தில் வரேன்னு சொல்லிட்டு போன நீ ஏன்
பெண் வடிவம் காட்டுறேன்னு சொன்னாரு. அவருக்கு இதுக்கு வித்தியாசம் எங்கேயோ இருக்குது ஐயா. இந்த முகத்தை பார்க்கும்போது சொன்னீங்க, ஆஹா பொய் சொல்லிட்டு தப்பிச்சு போயிடலான்னு பாக்குறேன்.
ஆழமெல்லாம் நீ இப்படியே இருந்தா
சரி சரி, எங்க எஜமானு சொல்றேன், உன் பேச்சு பிரகாரம் நான் வரேன்.
ஆமாண்டா.
பாவாடை கடை வாங்கலாம், சாக்கெட்டை கடை வாங்கலாம், தாவாணியை கடை வாங்கலாம், உள் பாடியை கூட கடை வாங்கலாம்.
வாங்கலாம். ஆமா வாங்கலாம், வாங்கலாம்டா.
அதுக்குள்ள
ஆனால் இதை கடை வாங்க முடியுமா?
எதடா
உள்ள இருக்கிறது எப்படி கடவாங்க?
நானும் போனா எடுக்க கூடாதுன்னு கூடாதுன்னு பாக்குறேன். ஏய்
எப்படி சொல்றேன், எப்படி நான் நம்புறது எஜமா?
ஏண்டா அப்போது எனக்கு என்ன வேணும் சொன்னேன்? என்னை பார்த்து
அது ஆனா இந்த காலத்துல எத்தனையோ வழிக்குதுன்னு சொல்றாங்க, கடன் வாங்கிக்கிறாங்க. கொடு, எப்படி சொல்லு?
ஏண்டா தேவலோகத்துக்கு போன நான் சொல்லும் போது என்னை பார்த்து இலக்கணமாக நீ பேசினேன் என்னவென்று?
நான் அப்படிதான் பேசுறேன். அங்க என்ன முட்டை நீங்க போன அங்க எப்படி மான மரியாதை கிடைக்கும் அப்படி சொன்னது உண்மைதான், உண்மைதான்.
ஏண்டா அங்க மூணு விட்டு இருக்காங்க, அத பார்த்து ஒரு பொழுது நகைக்க கூடாது.
ஆனால் இல்லைங்க, மரியாதை கிடைக்காதேன்னு அந்த வார்த்தையை சொன்னேன்.
நீ சொன்னேன்.
ஆமா,
என் தாய் தந்த வரத்தின் பிரகாரம் அழகான பெண்ணாக மாறிவிட்டேன். இந்த அழகோடு தேவலோகத்துக்கு சென்ற மாலைய மதிப்பு கிடைக்குமா கிடைக்காதா?
கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா நானே மயங்கிட்டேன்.
புறப்படு புறப்படு, ஆடி பாடிக்கொண்டே
அப்படின்னா அங்க
பெண்ணாக மாறிட்டல்ல, பெண்ணுக்கு கூடிய பாவனை எப்படிதான் இருக்கணும்?
போகலாம் போகலாம்.
என்ன ஏம்மா, நான் மாறல, அதனால எனக்கு தெரியாது.
பெண்ணா மாறிட்டேன். டேய் போகலாமா?
நம்ம நேரமாக தேவையில்ல போறோம்.
எப்படி போக முடியும்?